கண்ணாடி தொடர்பான அனைத்து கனவு பலன்களை காண்போம். கண்ணாடியினால் ஆன பொருட்களை நீங்கள் விலைக்கு வாங்குவதாக கனவு கண்டால் உங்களுக்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தொழிலை விட பெரிய இடத்தில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிட்டும். ஆனால் புதிய வேலையை நம்பி பழைய வேலையை அவசரப்பட்டு விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் புதிய வேலை பார்ப்பதற்கு கவர்ச்சிகரமாகவும் அதிக ஊதியம் தரக்கூடியதாகவும் இருக்கும் போல தோன்றினாலும் வேலை நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த புதிய வேலை வாய்ப்பு அளிக்கும் நிறுவனம் நிலத்தில் நிற்க முடியாத சூழ்நிலை இருக்கும். பழைய வேலையில் ஊதியம் குறைவாக இருந்தாலும் அது நிரந்தரமாக இருப்பதுடன் வேலை செய்யுமிடத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இருக்கும். ஒரு பெரிய நிலை கண்ணாடியில் உங்கள் உருவத்தை நீங்கள் பார்த்து கொள்வது போல கனவு கண்டால் நீண்ட காலமாக உங்கள் குடும்பத்தில் நடைபெறாமல் தடைபட்டு போயிருந்த திருமண நிகழ்ச்சி உடனே நடைபெறுவதற்கான சூழ்நிலை அமையும். இது குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் பொருந்தும். சிலருக்கு நீண்ட காலமாக மகப்பேறு ஏற்படாமல் இருந்தால் அவர்களுக்கு மகப்பேறு ஏற்படும் வாய்ப்பு கிட்டும். நீங்கள் கலைத்துறையை சேர்ந்தவராக இருந்தால் உங்கள் திறமையை பாராட்டி பரிசளிப்பு விழா நடைபெறும். உடைந்து போன ஒரு கண்ணாடியை நீங்கள் கனவிலே காண நேர்ந்தால் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் உங்கள் தொழில் காரணமே இல்லாமல் வீழ்ச்சி அடைய நேரிடும். நீங்கள் ஏதாவது ஒரு பதவியில் இருப்பவராக இருந்தால் உங்கள் பதவிக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய விதத்தில் உங்கள் மீது குற்றச்சாட்டு கூறும் நிலை ஏற்படும். நீங்கள் கலைத்துறையில் ஈடுபட்டவராக இருந்தால் உங்கள் பெருமைக்கும் புகழுக்கும் மாசு ஏற்படும் நிலை அமையும். பொதுவாக நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டவராக இருந்தாலும் மேற்சொன்ன மாதிரியான கனவை காண நேரிட்டால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கை அடைந்து உங்கள் வாழ்க்கை சூழ்நிலையை நன்றாக சோதனை செய்து உங்களை பாதிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலிருந்து மீளுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒரு கண்ணாடியை நீங்கள் உடைப்பது போல கனவு கண்டால் நீங்கள் ஏதாவது ஒரு புரட்சிகரமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். நீங்கள் ஒரு பட தயாரிப்பாளராக இருந்தால் சமூக பிரச்சனைகளை துணிச்சலாக சாடும் விதத்தில் ஒரு திரைப்படத்தை எடுத்து திரைப்பட உலகையே சலசலக்க செய்வீர்கள். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு பெரிய கிளர்ச்சியை செய்வீர்கள். நீங்கள் அறிவியல் துறையை சேர்ந்தவராக இருந்தால் புரட்சிகரமான சாதனை ஒன்றை ஆற்றி பெரும் புகழ் பெறுவீர்கள். இதற்கு நேர்மாறாக இதற்கு நேர்மாறாக நீங்கள் பத்திரிகையாளராக இருந்தால் புரட்சிகரமான பல கருத்துக்களை மக்கள் மத்தியில் வைத்து அதன் மூலம் பலருடைய விரோதத்தை சம்பாதிப்பீர்கள். உங்களுடைய புரட்சி மனப்பான்மை பாராட்டப்படக்கூடியதுதான் என்றாலும் கொஞ்சம் நிதானத்துடன் செயல்பட்டால்தான் வாழ்க்கையில் ஆக்கப்பூர்வமான அனுகூலங்கள் ஏற்படும். ரசம் பூசாத கண்ணாடி தகட்டை வாழ்க்கையில் நீங்கள் காண நேர்ந்தால் நீங்கள் வாழ்க்கையில் மேம்பட்ட நிலையை அடைவதற்காக எவ்வளவோ முயற்சிகளை செய்வீர்கள். அளவுக்கு அதிகமாக உழைப்பீர்கள். ஆனால் உங்கள் உழைப்பும் முயற்சியும் கொஞ்சம் கூட பயனளிக்காமல் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் உங்களை விட மக்கள் மிக எளிதாக வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருப்பார்கள். இது உங்களுக்கு ஆச்சரியத்தையும் வேதனையையும் அளிக்கும். நீங்கள் பொறுமை இழக்கக்கூடாது. மன எரிச்சல் அடைந்து செய்யும் முயற்சிகளை விட்டுவிடக்கூடாது. காரியம் கைகூடி முயற்சி வெற்றி அடையும் நேரத்தில் அதனை வீணாக்குமாறு செய்து விடாமல் நிதானத்தை கடைபிடிப்பீர்களானால் நல்ல பயனும் கிடைக்கும். பொறுமை இழந்து அவசரப்பட்டு செயல்பட்டால் உங்களுடைய முயற்சியும் செயற்பாடும் வீணாகி வாழ்க்கையில் சங்கடப்பட நேரிடும். கண்ணாடி பண்டங்களை விற்பனை செய்யும் ஒரு வியாபாரியை கனவிலே காண நேர்ந்தால் உங்களுடைய முயற்சிகளும் செயற்பாடும் தோல்வி அடையக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக முயற்சி செய்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அழிவை தடுத்து நிறுத்திவிட முடியும். உங்களுடைய முயற்சி எதுவாக இருந்தாலும் நிதானத்துடன் யோசித்து செயற்படுங்கள். பேராசையால் பொருளாசை கொண்டு உங்கள் தொழில்துறையிலோ பதவித்துறையிலோ அகலக்கால் வைக்க முயற்சித்தீர்களானால் கண்ணாடி பொருட்கள் உடைந்து நொறுங்குவது போல் உங்கள் முயற்சிகளும் நொறுங்கி வீணாகிவிடும். நீங்கள் புதியதாக மூக்கு கண்ணாடி அணிவது போல கனவு கண்டால் நீங்கள் ஈடுபட்டிருக்கும் துறையில் தவறான காரியங்கள் நடந்து அதன் காரணமாக நீங்கள் இழப்புக்கு உள்ளாக நேரிடும். நீங்கள் யாரையாவது சிலரை நம்பி அவர்கள் சொற்களை கேட்டு ஏதாவது முயற்சியில் இறங்குவீர்கள். நீங்கள் இறங்க இருக்கும் தொழிலை பற்றி சுயமாக சிந்தனை செய்யாமல் நண்பர்களின் பேச்சை மட்டுமே நம்பி தொழிலில் இறங்குவீர்கள். உங்களுக்கு தவறான வழியை காண்பித்துவிட்டு உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் பொழுது நண்பர்கள் விலகி சென்று விடுவார்கள். நஷ்டத்தின் முழு சுமையையும் நஷ்டங்களையும் நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆகவே நீங்கள் யாருடைய யோசனையாவது கேட்டு ஒரு தொழிலை ஆரம்பிப்பதாக இருந்தால் அந்த தொழிலை பற்றி நீங்கள் சுயமாகவும் சிந்தனை செய்யுங்கள். உங்கள் மனதிற்கு சரியென பட்டாலொழிய அந்த தொழிலை மேற்கொண்டு செய்யாதீர்கள்.
மூக்கு கண்ணாடி அணிந்த ஒரு இளம்பெண் கனவிலே காண நேர்ந்தால் ஒரு பெண்ணின் மூலம் உங்கள் தொழிலுக்கு அல்லது பதவிக்கு ஊக்கமும் பேருதவியும் கிடைக்கக்கூடும். அந்த பெண்மணி இதற்கு முன் உங்களுடன் நெருக்கமான தொடர்பு கொண்டிராத புதியவராக இருக்கக்கூடும். அந்த பெண்ணின் உதவியை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று யோசிப்பீர்கள். தயக்கமில்லாமல் அந்த பெண்ணின் உதவியை ஏற்றுக்கொள்ளலாம். அவரால் உங்களுக்கு நன்மை ஏற்படுமே தவிர தீங்கு ஏற்படாது. உங்கள் உருவத்தையே நீங்கள் கண்ணாடியில் பார்த்து கொள்வது போல் கனவு கண்டால் நல்ல பண்பும் அழகும் வாய்ந்த ஒரு இளம் பெண்ணை நீங்கள் விரைவில் மணந்து கொள்ளப் போகிறீர்கள். உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகியிருந்தால் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மகன் ஒருவன் பிறக்கப் போகிறான். இந்த கனவு காண்பவர் ஒரு பெண்ணாக இருந்தால் நல்ல பண்பும் அழகும் வாய்ந்த ஒரு இளைஞனை அவள் கணவனாய் அடைவாள் என்று பொருள் கொள்ள வேண்டும். இது போன்ற எல்லா கனவுகளிலுமே கனவு காண்பவர் ஆணா பெண்ணா என்பதை பொறுத்து பலன்களை யூகித்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணினுடைய உருவத்தை நீங்கள் நிலை கண்ணாடியில் காண்பது போல் கனவு கண்டால் உங்களிடம் உள்ள சில குறைபாடுகளையும் தவறுகளையும் உங்களது உற்ற நண்பர் ஒருவர் சுட்டிக்காட்டப் போகிறார். அவர் மீது நீங்கள் கோபம் கொள்ளக்கூடாது. அதற்கு மாறாக அவர் கூறிய குறைபாடுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு திருத்திக் கொண்டால் மேன்மை அடைவீர்கள். கண்ணாடி சாமான்களை நீங்கள் விலைக்கு வாங்குவது போல் கனவு கண்டால் ஒரு புதிய திட்டத்தில் உங்களுக்கு வேலை தருவதாக கூப்பிடுகிறார்கள். அதிலே உங்களுக்கு கூடுதலான வருமானமும் வசதிகளும் தொடக்கத்தில் கிடைக்கக்கூடும். ஆனால் அதை நம்பி நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலையை விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் அந்த புதிய வேலை நிலையானதாய் இருக்க முடியாது. நாம் காணும் கனவுகள் என்ன நேரத்தில் பலிக்கும் என்பதை காண்போம். ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது சில கனவுகள் நமக்கு எப்பொழுதாவது வரும். அத்தகைய கனவுகள் எந்த நேரத்தில் நாம் காண்கிறோம் என்பதை குறித்து கொள்ள வேண்டும். ஒரு சில கனவுகள் நமக்கு மறந்துவிடும். அப்படி நமக்கு மறந்து போகும் கனவுகள் பலிக்காது என்கிறது பஞ்சாங்கம். நம் நினைவில் சில கனவுகள் அப்படியே இருக்கும். அது போன்ற கனவுகள் தான் குறிப்பிட்ட காலத்திற்குள் பலிக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. அவைகள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடியவையாக இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்திற்காக உங்களை எச்சரிக்கை செய்வதாக இருக்கலாம். ஒரு உதாரணத்திற்கு நாம் வீடு கட்டுவதாக இருந்தால் எதிர்காலத்தில் வீடு கட்டுவோம், அது எத்தனை நாட்களுக்குள் நடக்கும், எத்தனை வருடத்திற்குள் நடக்கும் என்பதை நாம் காணும் கனவின் நேரத்தை பொறுத்து அமையுமாம். மாலை நேரத்தில் 6 மணியிலிருந்து 8:24 மணிக்குள் நீங்கள் காணும் கனவுகள் ஒரு வருடத்திற்குள் நடக்குமாம். அதுபோல் 8:24 மணியிலிருந்து 10:48 மணிக்குள் நீங்கள் காணும் கனவானது 3 மாதத்திற்குள் பலிக்குமாம். இரவில் தூங்கும்போது 10:48 மணியிலிருந்து 1:12 மணிக்குள்ளாக நீங்கள் காணும் கனவு ஒரு மாதத்திற்குள் நடக்குமாம். 1:12 மணியிலிருந்து விடியற் காலையில் 3:36 மணி வரை நீங்கள் காணும் கனவுகள் 10 நாட்களுக்குள் பலிக்குமாம். 3:36 மணியிலிருந்து 6 மணிக்குள் காணும் கனவு அது உடனடியாக நடைபெற நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக பஞ்சாங்க சாஸ்திரம் கூறுகிறது. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு என்பதை நாம் அறிவோம். பகல் கனவு கண்டிப்பாக பலிக்காது.